என்ன தங்கம், எப்பவுமே ஒன்று ரெண்டு சாரி தான் கொரியர் போட பேக் பண்ணுவேன். இப்போ மொத்தமாக போட்டுட்ருக்க, எதுவும் பல்க் ஆர்டரா?
கொரியர் போடுறதுக்கு இல்லை தங்கம், என் லைஃப்லேயே ஸ்பெஷலான ஒருத்தவங்க இருக்காங்க. அவங்க சாரீஸ் நம்ம பொட்டிக்கில் எடுக்கணும்னு சொன்னாங்களா, அதனால அவங்க வீட்டுக்கே எடுத்துகிட்டு போக போகிறோம் சாரீஸ். அவங்க பிடிச்சிருந்தா அவங்க எடுத்துப்பாங்க.
அப்படி யார் ஸ்பெஷலான பர்சன்?
ஸ்பெஷலானவங்கன்னா எப்படி சொல்கிறது, நம்ம லைஃப்லேயே நிறைய பேர் இருப்பாங்கல்ல, நிறைய பேர் இருப்பாங்க. ஆனால் அதில் ஒரு சில பேர் தான் நம்ம கஷ்டப்படும் போதும் கூட இருப்பாங்க, சந்தோஷப்படும் போதும் கூட இருப்பாங்க. அந்த மாதிரி என்னோட லைஃப்பில் லாஸ்ட் 2 இயர்ஸில் நான் அழும்போதும் சரி, சிரிக்கும் போதும் சரி, புலம்பும் போது இப்படி எல்லா டைம்லையும் என் கூட இருந்து ட்ராவல் பண்ணாங்க. நான் பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன்னு சொன்னேன், ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. நம்ம பொட்டிக்கில் சாரீ எடுக்கணும்னு சொன்னாங்க. அதனால் அவங்களுக்கு சில கலெக்ஷன்ஸ்லாம் எடுத்துகிட்டு போய் காட்டணும். அவங்க வேலைக்கு போகிறனால வர முடியல. அவங்க 10:30க்கு தான் வீட்டுக்கு வருவாங்க. அதனால் நம்ம வீட்டுக்கு எடுத்துகிட்டு போய் காட்டுவோம். அவங்க பிடிச்சா எடுத்துக்குவாங்க. அவங்க யாருன்னு சொல்லி நான் சாரீ கொண்டு போய் அவங்களுக்கு காட்டும் போது நான் சொல்கிறேன்.
நிறையா விஷயங்கள்ல எனக்கு வந்து சப்போர்ட்டிவாக இருப்பாங்க. இன்றைக்கி நான் ஒரு பிஸ்னஸ் பண்ணுறேன்னு சொன்னதும் அதிகமாக சந்தோஷப்பட்டவங்களும் அவங்க தான். நம்ம ஏதாச்சும் ஒன்று பண்ணுறோம், சின்னதாக ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணுறோம், இல்லை ஒரு சேனலே ஆரம்பிக்கிறோம் அப்படிங்கிறப்ப அதை நமக்கு தெரிஞ்சவங்க, சொந்தக்காரங்கன்னு நிறைய பேர்கிட்ட போய் நம்ம சொல்லுவோம். அப்படி போய் சொல்கிறதுனால அவங்க அப்படியே நம்மளை தாங்கி பிடிச்சி சப்போர்ட் பண்ணி ஹெல்ப் பண்ணுவாங்கன்னுலாம் கிடையாது. அவங்க சின்னதாக நம்மளை ஒரு என்கரேஜ் பண்ணால் கூட அது அவ்வளோ பெரிய தன்னம்பிக்கையை கொடுக்கும். ஆனால் அப்படிலாம் யாருமே நினைக்க மாட்டாங்கங்க. உண்மையை சொல்லப்போனால் நான் அந்த பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி வரைக்கும் என்கிட்ட நல்லா பேசிகிட்டு இருந்தவங்கலாம் நான் போய் இந்த மாதிரி வீட்டில் இருந்தே சின்னதாக ஒரு கிளாத்திங் பிஸ்னஸ் பண்ணுறேன், உங்ககிட்ட நான் அதை ஷேர் பண்ணுறேன்னு சொன்னதுக்கப்புறமா இப்போ அவங்க என்கிட்ட மூஞ்சி கொடுத்து கூட பேசுகிறது இல்லைங்க. இந்த மாதிரி மைண்ட் செட்டு இருக்கிறவங்கள பற்றி நான் என்ன நினைக்கிறதுன்னு எனக்கே தெரியலை. சரி, அதெல்லாம் விடுங்க. இவங்க யாருன்னு நான் இந்த வீடியோவோட எண்டில் சொல்கிறேன். இவங்க வந்து நான் கஷ்டப்படும் போதும் சரி, சந்தோஷமாக இருக்கும் போதும் சரி, எப்பயுமே என் கூட இருந்தவங்க. நான் தப்பு பண்ணாலும் என்னை கண்டிக்காமல் இருந்ததில்லை, நான் நல்லது பண்ணாலும் என்னை பாராட்டாமல் இருந்ததில்லை. அந்த மாதிரி ஒரு பர்சன் தான். நிறைய பேர் லைஃப்பில் இந்த மாதிரி இருப்பாங்களான்னு எனக்கு தெரியாது. என் லைஃப்பில் வந்து இந்த மாதிரி ஒரு பர்சன் இருக்கிறது வந்து நான் ரொம்ப கிரேட்ஃபுல்லாக நான் ஃபீல் பண்ணுறேன். எப்பயுமே வந்துட்டு அவங்களுக்கு நான் தேங்க்ஃபுல்லாக இருக்கணும்னு தான் நான் நினப்பேன். ஏன்னா வந்துட்டு நம்மளுக்கு உதவி செஞ்சவங்க, நம்ம கஷ்டப்படும் போது மெயினாக நம்மளுக்கு உதவி செஞ்சவங்களாம் நம்ம வாழ்க்கையில் என்றைக்குமே மறக்கக்கூடாதுன்னு நான் நினைக்கிறேன். நம்ம ஏதாச்சும் ஒன்று புதுசாக பண்ணும்போது லைஃப்பில் அடுத்த ஸ்டெப்புக்கு போகணும்னு சொல்லி ஏதாவது பண்ணுறோம், ஒரு பிஸ்னஸே பண்ணுறோன்னா நம்ம வீட்டில் உள்ளவங்க வந்து நம்மளுக்கு வந்து சந்தோஷப்படுவாங்க, நம்மளுக்கு சப்போர்ட்டிவாக நிற்பாங்க.
ஒன்று எனக்கு
பார்த்தீங்கன்னா எங்கள் அம்மா, என்னோடய ஹஸ்பண்ட், அப்புறம் என்னோடய ஐயா, இவங்கெல்லாம் நான் என்ன பண்ணாலுமே வந்து எனக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க. இவங்களுக்கு அப்புறமா நான் பிஸ்னஸ் பண்ணுறேன்னு சொல்லி மனசார சந்தோஷப்பட்டது இவங்களாக தான் இருக்கும். சாரீ எடுக்கணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. நான் கொண்டு வந்து காமிச்சிருந்தேன். ஒரு 5 சாரீஸ் வந்து எடுத்தாங்க. அவங்களுக்கு வந்து பிடிச்சிருந்துச்சு, எடுத்தாங்க. 5 சாரீ ஒரே டைமில் எடுத்திருந்தாங்க. அவங்க வேலை பார்க்குற இடத்துலேருந்து எனக்கு பிடிக்குமேன்னு சொல்லி பொடி இட்லி நெய் நல்லா நிறையா போட்டு எனக்காக எடுத்துகிட்டு வந்திருந்தாங்க. மோஸ்ட்லி எனக்கு என்னென்ன பிடிக்கும், சாப்பாட்டு விஷயத்தில் என்ன பிடிக்கும் எல்லாமே இவங்களுக்கு தெரியும். எனக்கு பிடிச்சதெல்லாம் சமைச்சு போட்டு அழகு பார்த்ததும் இவங்க தான் எங்கள் அம்மாவுக்கு அப்புறமா. இவங்க வீட்டுக்கு போனால் நம்மளை சாப்பிட வைக்காமல் அனுப்பவே மாட்டாங்க. நானும் செம்ம பசியில் போயிருந்தேன்.
எடுத்தியா?
இது
எனக்கு பிடிச்ச காரக்குழம்பு வேறு வச்சுருந்தாங்களா, நல்லா திருப்தியாக சாப்பிட்டுட்டு கிளம்பியாச்சு. இவங்க யாருன்னு வந்து நான் சொல்லவே இல்லை. நான் வந்து மேரேஜ் பண்ணி வந்த புதுசுலாம் ஜாயின்ட் ஃபேமிலியில் இருக்கும்போது இவங்க வந்து அங்கே ஹவுஸ் மெய்டாக ஒர்க் பண்ணிகிட்டு இருந்தாங்க.
இல்லையா?
நிறைய விஷயத்தில் நான் சஃபர் பண்ணும்போது, கஷ்டப்படும் போது, குழந்தைய வச்சுட்டு தனியாக ஹேண்டில் பண்ண முடியாமல் தவிக்கும் போதெல்லாம் கடவுளே எனக்கு இவங்களை அனுப்பி வச்ச மாதிரி தான் என்னோடய லைஃப்பில் இவங்க இருந்தாங்க.
எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, நல்லா சாஃப்டாக இருக்கு, நல்லா இருக்கு. நான் ஒரு ஆள் 5 சாரி வாங்கியிருக்கிறேன். ரிஸ்வானா ஃபேஷன்ஸ்ன்னு ஒரு யூடியூப் சேனல் ஓப்பன் பண்ணியிருக்காங்க. அதை எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, அவங்களுக்கு ஆதரவு கொடுங்க.
உங்களுக்கு பிடிச்சிருக்குல்லக்கா?
எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, சூப்பராக இருக்கு. நீங்களும் வாங்குங்க, நீங்களும் அந்த சேனலுக்கு ஆதரவு கொடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கண்டிப்பாக பண்ணிடுங்க எல்லாரும்.
அவங்களோட ஃபீட்பேக் வந்து ஷேர் பண்ணியிருந்தாங்க. எல்லாம் கேட்டுட்டு பாய் சொல்லிட்டு கிளம்பியாச்சு. இவங்களோட நேம் வந்து நான் சொல்ல மறந்துட்டேன் பார்த்தீங்களா. இவங்களோட நேம் வந்து எழிலரசி. அவங்க நேமில் இருக்க அந்த அரசி மாதிரி தான் அவங்க மனசுமே. அதை நான் பல தடவை ஃபீல் பண்ணியிருக்கேன். அவங்க வீட்டிலேருந்து கிளம்பி அதுக்கப்புறம் ஒரு லாங் ட்ராவல் பண்ணுற மாதிரி இருந்துச்சு. அவங்க பேக் பண்ணி கொடுத்த அந்த இட்லியை சாப்பிட்டுட்டே தான் அன்னைக்கு எனக்கு அந்த ட்ராவல் போச்சு. இந்த வீடியோ ஃபுல் அண்ட் ஃபுல்லாக அவங்களுக்காக தான் ஸ்பெசிஃபிக்காக நான் எடிட் பண்ணி போஸ்ட் பண்ணது எல்லாமே.
இந்த
வீடியோ பார்த்துட்டு இருக்கவங்க நீங்கள் சொல்லுங்கள், உங்கள் லைஃப்பில் இந்த மாதிரி இருக்காங்களா? நம்மக்கிட்ட எதையுமே எதிர்பார்க்காம நம்ம கஷ்டத்துலேயும் சரி சந்தோஷத்துலேயும் சரி நம்ம கூட நின்று நம்ம ஒன்று பண்ணுறவங்க போது நம்மளுக்கு என்கரேஜ் பண்ணி இவ்வளோ தூரம் சப்போர்ட் பண்ணுறவங்க இருக்காங்களான்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். என்னங்க காசு பணம் லைஃப்பில் இந்த மாதிரி ஒரு ஆளையாச்சும் சம்பாரித்து வச்சுக்கணும், அதுதான் பெரிய விஷயம். இந்த காலத்துலலாம் யாருமே ட்ரூவாக இருக்கிறதில்ல, உண்மையாக இருக்கிறவங்களுக்கும் மதிப்பும் கிடையாது. காசு இருந்தால் நம்ம கூட இருப்பாங்க, அதே காசு இல்லைன்னா இருக்கிற இடம் தெரியாமல் பறந்து போயிடுவாங்க. அதுக்கப்புறம் நம்ம தேடி பார்த்தாலும் ஆள் அட்ரஸே கிடைக்காது, எங்கே இருக்காங்கன்னே தெரியாது அவங்க. இந்த மாதிரி ஆளுங்களெல்லாம் நம்ம லைஃப்பை விட்டே கம்ப்ளீட்டாக ஒதுக்கிட்டு நம்ம கஷ்டப்படும் போதும் சந்தோஷப்படும் போதும் நம்ம கூட இருந்தவங்கள நம்ம லைஃப்பில் வச்சுக்கிட்டாலே போதும். என் லைஃப்னு இல்லை, எல்லார் லைஃப்புமே நல்லாயிருக்கும்.
ஏன்?
நான் சொன்னது கரெக்ட் தானான்னு சொல்லி கமெண்ட்டில் சொல்லுங்கள்.